வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். ஶ்ரீ அன்னை யாரையுமே எப்போதும் ஒருபோதும் தண்டிப்பதே இல்லை. இருப்பினும் பக்தர்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன. அது எதனால் கஷ்டம் வருது? அறிவில்லாத செயலை அடமாக செய்வதால். இந்த செயல் செய்ய வேண்டாம்னா கூட அதை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ட்டு ஒரு துடிப்பு. அறிவில்லாத செயலை அடக்கமாக அடமாக செய்வதால் பக்தர்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன. தெரிந்தும் ஶ்ரீ அன்னையின் பாதுகாப்பை விட்டு விலகுவதால் பக்தர்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன. ஶ்ரீ அன்னைக்கு எது பிடிக்காது அந்த செயலை வந்து செய்கிறது. இது ஶ்ரீ அன்னையின் வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு கூட அந்த வழியை அன்பராக இருந்தாலும் அந்த வழியை ஏற்று அதை விரும்பி செய்கிறது. அப்போ என்ன ஆகும்? கஷ்டம்தான் வரும். ஶ்ரீ அன்னை எதற்காக நமக்கு சொல்கிறாங்க இதெல்லாம் செஞ்சால் கஷ்டங்கள் வரும் என்று? அப்போ அவங்களோட வழிகள் நம்ம ஏற்று நடக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். உலகம் நெடுங்காலமாக நம்பி வருகின்ற விஷயம் ஒன்றை பொய்யாக்குபவர் ஶ்ரீ அன்னை. எப்படின்னு கேட்குறீங்களா? மாமியார் மெச்சிய மருமகள் இல்லை. எப்பவுமே மாமியார் வந்து நிறைய பேர் மருமகளை அவங்க வந்து என் மருமகன் நல்ல மருமகன் அப்படின்னு இல்லை, மெச்சிய மருமகளே இல்லை. ஆனால் அந்த விஷயத்தை அந்த நம்பிக்கையை பொய்யாக்கியவர் ஶ்ரீ அன்னை. ஶ்ரீ அன்னையின் அன்பர்களாக இருந்துவிட்டால் மாமியார் மருமகளை போற்றுவார். அதாவது மாமியார் மருமகளுக்கு ஒரு கூட நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும். அதே தான் வந்து அந்த காலத்தில் மாமியாரும் மருமகளும் ஒன்றா வாழ்கிறது, ஒன்றா ஒற்றுமையாக இருக்கிற மாட்டாங்க. அது சில சில ச சில சில சலப்புகள், அதாவது சில சில பிரச்சனைகள் வரும் போகும் அப்படின்றத உடை தெரித்த உடை தெரிந்தவர் ஶ்ரீ அன்னை.
ஶ்ரீ அன்னையின் அன்பரான பிறகு மாமியார் மருமகளிடம் அன்பு செய்வா காட்டுவாங்க, மருமகள் மாமியாரிடம் அன்பாக இருப்பாங்க. அது உலக நம்பிக்கையை உடைத்தெறிந்தவர் ஶ்ரீ அன்னை. சிந்தனை பொறிகள் ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய பதிவில் ஐநூற்றி நாற்பத்தேழு வாசகங்களில் ஸ்ரீ அரவிந்தர் தம் ஆன்மீக அனுபவத்தின் ஆழங்களிலிருந்து எக்காலத்திற்கும் உரிய பல கருத்துக்களை வழங்கியுள்ளார். இவை ஞானம், செயல், பக்தி என மூன்று பகுதிகளாக அமைந்துள்ளன. பொருட்செறிவுள்ள கருத்துக்களை இரத்தின சுருக்கமாக அளித்தல், ஆங்காங்கே இழையோடும் நுண்ணிய நகைச்சுவை ஆகியன இவற்றின் சிறப்பு அம்சங்களாகும். சிந்தனைகளும் சூத்திரங்களும் என்னும் இந்த நூல் ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று சூத்திரங்களை பற்றிய ஶ்ரீ அன்னையின் விளக்கங்களை உள்ளடங்கியுள்ளது. இந்த சூத்திரங்கள் இந்நூலில் கொடுக்கப்பட்டுள்ள ஆன்மீக உணர்வின் வெளிப்பாடுகளாகும். இவை பற்றிய ஶ்ரீ அன்னையின் விளக்கங்கள் வாழ்க்கையின் மீதுள்ள மிக குறுகிய மனப்பான்மையிலிருந்து மனம் மீண்டு வருவதற்கு உதவுகின்றன. இந்த சூத்திரங்களையும் அவை பற்றிய விளக்கங்களையும் கவனமாக படிப்பதால் நமது சிந்தனை எல்லைகளை விரிவுபடுத்த முடியும். மனிதனுக்கு பேரின்பத்தை பெறும் உரிமை உண்டு. ஏனெனில் அவன் அதற்காகவே படைக்கப்பட்டுள்ளான். ஆனால் எந்த தன்னல இயக்கமும் இந்த பேரின்பத்திற்கு நேர் எதிரானதாகும். ஆகவே நீ அதை உனக்காக மட்டும் நாடினால் அதை உன்னால் இழுப்பதற்கு பதில், அதாவது உன்பால் இழுப்பதற்கு பதில் அதை உன்னிடம் இருந்து துரத்தவே செய்வாய். உன்னை மறந்து விடும் பொழுது, உன்னை கொடுக்கும் பொழுது, பதிலுக்கு எதையும் வேண்டாத போது அந்த பேரின்பம் எல்லோர் மீதும் ஒளி வீசும்படி அதோடு நீ கந்துவிடும் போதும் நீ நீங்காத சாந்தியும் மகிழ்ச்சியும் பெறுவாய் என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நம்முடைய மிக சிறந்த தூய நற்குணங்களும் கடவுளின் தெய்வீக இயல்புக்கு முன்னால் இழிந்த தீ குணங்களேயாகும் என்று மதவாதிகள் கூறும்போது அவர்கள் மிக ஆவேசமாக பேசுகிறார்கள். என்றாலும் அவர்கள் கூறுவதில் ஒரு உண்மை உண்டு. பாவ புண்ணியத்திற்கு அப்பால் இருத்தல் என்றால் பாவத்தையும் புண்ணியத்தையும் வேறுபடுத்தாமல் செயல் புரிதல் என்பது பொருளன்று. உலகளாவிய உயரியதொரு நற்குணத்தை எய்து எய்துதல் என்பதே அதன் பொருளாகும். அவ்வுயரிய நற்குணம் நம் அறநெறி கோட்பாட்டுகளை சார்ந்த புண்ணிய குணமன்று. அறநெறி எல்லாம் இவ்வுலகத்தில் தவறிழைத்து தடுமாறும் அரைகுறையான ஒளியே ஆகும். அறநெறிகளுக்கு அப்பாற்பட்ட தெய்வீக தன்மை அவ் உயரிய நற்குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். சிந்தனை பொறிகள் என்ற நூலில் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பதிவில்தான் இந்த பதிவு நாம் இன்று வந்து பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.